Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூஎஸில் வந்து இது வந்து எக்ஸ்டெண்டட் ஸ்டே அமெரிக்கா அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் இருக்கோம். இதுதான் ஹோட்டல், உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஹோட்டலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மெயின் ரோடு தான். நிறைய பஸ்ஸஸ் வெஹிக்கிள் போகிறத நீங்கள் பார்க்கலாம். இது இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. கம்மிங் டேஸ் வந்து நம்ம இங்கே ஒரு 21 டேஸ் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இதை ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கிறேன், வாங்க போகலாம். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, வெளியே சும்மா எட்டி பார்த்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்தோம் நாங்கள். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரோஸ் செடி, ரோஸ் செடினாலே சொல்லவே வேண்டாம், ரொம்ப வேகமாக ஓடி வந்துட்டேன். ஸோ எல்லாருக்கும் காமிக்கலாம் அப்படின்னு தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஸ்ப்ரிங் சீசன் தான். ரோஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் நிறைய ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகழகாக இருக்குது. ஒரு இதுலேயே வந்து நிறைய ஒரு 4 to 5 இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் உங்களுக்கு ஒரு 6 to 7 plants இருக்குது. எல்லாமே மோஸ்ட்லி அதே டார்க் ரோஸ் கலரில் தான் இருக்குது. அப்படியே அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அங்கே அந்த எண்ட்லேயும் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த எண்டில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் பிங்க் கலர் ரோஸ் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, வந்து நம்ம அழகாக உட்காந்து கொஞ்ச நேரம் பார்க் மாதிரி உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலி சாட்டர்டே தான். ஸோ ஆஃபீஸ் இல்லை என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ அப்படியே நாங்களும் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு ரோஸை பார்த்தோன்னா போகவே மனசு இல்லை. வாங்க இன்னும் நான் நிறைய ரோஸ் செடி இருக்குது காமிக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தா இன்னொரு ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் இது மாதிரி இருந்துச்சு, அது என்னன்னு தெரியல. ஆனால் குட்டி குட்டியாக வந்து சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது. I think செரியா இல்லை வேறு எதுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் பார்ப்போம், நான் லென்ஸில் வேணால் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். போதும், அப்புறம் இதை காமி. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மெயின் ரோடு தான். அந்த மெயின் ரோடுக்கு அங்கிட்டு உங்களுக்கு சரியாக தெரியுமான்னு தெரில, சில டக் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அழகாக நிறைய டக் வந்து போயிட்டுருக்கு. ஹோப் உங்களுக்கு பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு 10 to 15 ducks வந்து போயிட்டுருக்கு. இது இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து டைமிங் வந்து ஒரு 6:30. 6:30க்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து பாத்வே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ எழுதி போட்டிருக்காங்க, என்ன சொல்கிறது, all pets must be on the, அதாவது வாக்கிங் போகிறப்ப வந்து நிறைய பெட்ஸ்லாம் இந்த சைடு கூட்டிகிட்டு போவாங்க போல்.
அந்த எல்லோ கலர் சேர், ஒரு எல்லோ கலரில் பூ பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. சும்மா சின்ன சின்ன ஃப்ளார்ஸ் தான், பட் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இந்த ஹோட்டலோட பேக்யார்ட் தான். அங்கே வந்து சும்மா ஜஸ்ட் ரெஸ்டிங் ஏரியா மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஈவினிங்கோ இல்லை மார்னிங் வந்து ஜஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இங்கே வந்து கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இல்லை ஹோப் உங்க எல்லாருக்குமே இந்த பிளேஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலாக. எனக்கு அதுவும் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ், என்ன ஃப்ளவர்ஸ்னாலுமே ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங் ஆக்சுவலாக இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். என்னோட சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் கோவிட் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட பேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து நிறைய டிராயிங் பண்ணுவேன், ஆர்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அப்புறம் கிராஃப்ட் ஐட்டம் பண்ணுறது இந்த மாதிரிலாம். ஸோ அப்படி தான் என்னோட சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். மோர் தென் 1 or 2 years வந்து அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. ஸோ இன் பிட்வீன் வந்து நான் வந்து சேனல் ஸ்டாப் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக வந்து டெம்பிள்ஸ் விசிட் எங்கெங்கே போகிறோமோ சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது பிளாக்ஸ் மாதிரி எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ you can see, அதாவது mixed videos you can see எல்லாமே இருக்கும். டிப்ஸ் கொடுத்துருப்பேன், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது மார்கழி மாதம் அப்படின்னா கோலம் போட்டுருந்துருப்பேன், எல்லா வீடியோஸும் இருக்கும். இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து இப்போ நாங்கள் வந்து May 14th வந்து இங்கே யூஎஸ் வந்துட்டோம். ஸோ here after என்ன சொல்கிறதுனா நிறைய நீங்கள் வந்து யூஎஸ் விளாக்ஸாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ யூஎஸ் சம்மந்தப்பட்ட சப்போஸ் நீங்கள் வர்றீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு டேமும் எங்களுக்கு வந்து லேர்னிங்காக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு என்னன்றதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி இங்கே மார்னிங்கு, ஆனால் வந்து இன்னும் பாப்பா வந்து ஜெட்லாக்லேருந்தே வரல. யூஎஸ் இது இந்தியாவிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க இன்னும் இந்தியன் டைமிங்ஸ் தான் ஃபாலோ பண்ணி தூங்கிட்டு இருக்காங்க. I think இன்னும் 1 வீக் ஆகும். 1 வீக் கழிச்சு அவங்களும் யூஎஸ் டைமிங்க்கு சேஞ்ச் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதான் எனக்கு ஈஸியாக இருக்குது வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு. Here after you can see more US vlogs. Thanks for வாட்சிங்.